டேய் எப்படியாவது தப்பிச்சு ஓடிருங்கடா, அவகிட்ட மாட்டினா அவ்வளவுதான். ஐயோ கோல வெறியில துரத்துறாளுங்களே, எப்படியாயினும் தப்பிச்சிரல ஜெகனே. எல்லாம் நில்லுங்களே, உங்களை எங்க போனாலும் விட முடியும் பாருங்க.
பிடி பிடி சோனி, அவனுள்ள பிடி விடாத. இந்தா நானும் வாரேன் இரு.
வாங்கல வாங்க, நீங்கள் செத்தியவர். எட்டி பூமாரி தூர ஓடி மீச்சு தள்ளிடுவாமா. இடிச்சு தள்ளுவ மவனே தள்ளுவ, இருக்கு பாரு உனக்கு இன்னைக்கு. அட இவ வேற இடையில மொள்ள மாதிரி. ஏப்ப பூமாரி தூர போவ, புயல் வேகத்துல வந்துகிட்டு இருக்கோம், தூர போ. இவ பூமாரி பிடிக்காம எங்க என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கா உன்னால? சோனி அவன் என்ன இடிச்சு தள்ளிட்டு போறான்னு அவ.
அட என்னவே நீங்க அவனோட விட்டுட்டீங்களா?
ஏப்ப நீ தான் பனைமரம் கணங்கா இருக்கல்ல, ரெண்டு எட்டு வச்சாலே அவனால பிடிச்சிடலாம், ஒன்னாலே பிடிக்க முடியலையாக்கும்.
அவனும் பெருசான இடங்கள்லாம் ஓடியான்னு வச்சு அந்த பொந்துக்குள்ளெல்லாம் பூந்து அவனும் மாதிரி என்னால் பூந்து ஓட முடியலையே.
ஐயோ இவங்க இங்க தான் நிக்காளுவளா, தெரியாம இந்த பக்கம் வந்துட்டோமே. அந்த போறான் பாரு சதீஷ், ஏதோ அவனை வளைச்சு பிடிங்க பிடிங்க, எப்படியாயினும் தப்பிச்சு ஓடிடுறா கைப்புள்ள. இருல சதீஷ், உனக்கு இந்த வாரேன். சப்பா இதுக்கு மேல நம்மளால ஓட முடியாதப்பா. ஏய் சோனி பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன், கார்த்திய பிடிச்சிட்டேன், ஓடியாங்க. அட இருடி, என்னமே நீயே என்னை ஓடுன்னு சொன்னாலும் நான் ஓட முடியேன். என்கிட்ட இருந்து எங்கேயும் தப்பிக்க முடியாது நீ. இக்காளி பைய மாட்டிக்கிட்டான்னா செத்தான். இல்ல ஜெகன் எங்கல ஓடுற, அதான் ஆள பிடிச்சிட்டோமே. ஆ விண்வெளிக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன். வாழா வா, உன்னை நான் சொர்க்கத்துக்கே அனுப்புறேன், விண்வெளிக்கு போக வேண்டாம்.
சோனி இந்தா இவனையும் சேர்த்து பிடிச்சிட்டு வந்துட்டே, இவனை என்ன பண்ணணுமோ பண்ணு.
அவனை நேரா அந்த ஏரிக்குள்ள பிடிச்சு போடு. டிக்கெட்டை புடிங்கிட்டு ஓடுனது நீ தானல, இந்த கையை உடைச்சா எல்லாம் சரியாயிரும். ஐயோ சோனி கை வலிக்குது, கையை உடைச்சிடாத, தெரியாம பண்ணிட்டோம். அப்படிதான் அப்படிதான், அவன் கையை நல்லா ஓட, முத டிக்கெட்டை புடுங்கினது அவன் தான். டேய் துரோகி, எல்லாம் நம்ம நல்லதுக்கு தானே தானடா பண்ணுனே, எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க. ஆமா சோனி, தெரியாம பண்ணிட்டோம். நாங்க பெடல் போட்டு நல்லா இருக்கும், ரொம்ப நேரமா டிராவல் பண்ணலாம்னு நினைச்சுதான் ஃபர்ஸ்ட் அது வேணும்னு கேட்டோம். கடைசில அது போர் அடிக்கும்னு தெரிஞ்சதை நாங்க அந்த டிக்கெட்டை புடுங்கிட்டு ஓடிட்டோம். பாவம் தானே அந்த பயலுவ, அவன தானே எல்லாம் பண்றானுவ பாரு, அவன கஷ்டப்பட்டு அழுத்திட்டு அடக்கானுவ. அதுக்காக எங்களை இப்படி புரட்டி புரட்டி அடிப்பியாக்கும் தேடி தேடி வந்து. உங்களுக்கு அந்த அடி பத்தாதுல. இரு சோனி, உனக்கு பதிலா நான் அவனை அடிக்க. டேய் நீ ஏன்டா என்னை அடிக்க? அப்படிதான்டா அடிப்பேன், நீ பண்ண தப்புக்கு நாங்களும் சேர்ந்துல ஓடுறோம். அவனை இரு, நான் உனக்கு எப்படி பஞ்சு விடுறேன்னு பாரு. டேய் ஏன்டா என்னை மூஞ்சிலே குத்துன? இருல உன் பல்ல உடைச்சு கையில தரேன். ஐயையே, என்னாச்சு இவங்களுக்கு? இவங்க ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தன் இப்ப அடிச்சுக்கிறேன்? ஏல ஏல ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு செத்து கித்து போவாதீங்களா, சும்மா இருங்க. இன்னைக்கு நான் இவனை சும்மா விட மாட்டேன். ஐயோ இன்னைக்கு அவ்வளோ கொலை கேஸ்ல உள்ள போறான். ஏல சும்மா இருல ஜெகனே. ஏல விடல விடல அவன, எதுக்குல போட்டு அவனை அடிச்சுட்டு கிடக்க? சரளா விடு, போதும் போதும். எல்லாரும் அங்க நம்மள தேடுவாங்க, வாங்க நம்ம போலாம். ஏல கார்த்தி எந்திரில, அவன் உன்னை அடிச்சுட்டே இருக்கான், பாத்துக்கிட்டே இருக்கான் பாரு. இன்னைக்கு இவனுக்கு மூஞ்செல்லாம் பஞ்சர் ஆகுதா இல்லையான்னு பாரு. ஏல கிறுக்கா, இப்ப நீ சும்மா இருக்க போறியா இல்லையா? எங்க போய் தொலைஞ்சாலுவே ஆளையே காணாத கூட்டத்துக்குள்ள இவ்வளவு நம்ம எங்க போய் கண்டுபிடிக்க? போனு பண்ணலான்னு பார்த்தா கூட போனில் என் போன்ல சார்ஜ் இல்லாம கிடந்திருக்கு, நான் கவனிக்காம இருந்திருக்கேன். என்ன பண்ணனு தெரியலையே இப்ப இந்த பிள்ளையில. இதுக்குதான் அவ்வளோ தனியா விடப்படாது, கைக்குள்ளேயே வச்சுக்கிடணுங்கிறது. சரி இனிமே நான் அவ்வளோ போன் வச்சிருப்பாள்வல்ல சரசு சரசு, அவ்வளோட்ட போனை வாங்கி போன் பண்ணி பார்ப்போம் எங்கன்னு கழுவன்னு. எம்மா நீ எங்கங்க போட்டிங்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? நாங்கள் போட்டுக்கு போனதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் எந்த அளவு போய் தொலைஞ்சியே? உங்களோட தேடி நான் காடெல்லாம் அலையேன், இந்த கூட்டத்துக்குள்ள உங்களோட தேடிட்டு அலைய முடியுமா? எங்கெல்லாம் போய் ஒளிஞ்சியே? ஏம்மா நான் அப்பத்துல இருந்து இங்க தான் இருக்கேன். நீங்களாம் போட்டிங் போகும்போது நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். நாங்க போயிட்டு வந்துட்டு இங்க தான் இருந்தோம். நீங்க வரட்டுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் அப்புறம் ரெஸ்ட் ரூம் போனேன். அப்ப இவ்வளவெல்லாம் நான் அங்க சதீஷ்ல அந்த பார்க்குக்கு பக்கத்துல இருக்க பார்க்குக்கு போறான்னு இவ்வளோ அவனால துரத்திக்கிட்டு ஓடுனாலுவே. சரி நான் நீங்கெல்லாம் வரட்டுன்னு இங்க தான் இருந்தேன். எங்க ஓடுனவ? பார்க்குக்கு ஓடுனாவளா? அது எங்க இருக்கு? இந்த இதுக்கு பக்கத்துல தான் இருக்கு. சுற்றுச்சூழல் பூங்கான்னு இருக்குல்ல, அந்த பூங்காக்கு தான் ஓடுனவ அவ்வளோ வரும். இது சரிப்பட்டு வராத, அது என்ன தனியா போற பழக்கம்? அதானே பிள்ளைல தாய் கூட போனன்ற என்ன இல்லாம இப்படி தனியாவா போவோம்? இப்படி போற பிள்ளைல தருதலையா தான் போகும் போ. ஆமா பத்திராளியக்கா, வாங்க, இன்னைக்கு அவ்வளோ சும்மா விடப்படாது, கைய கால முறிச்சு போட்டாதான் உள்ள சரி வருவாளுவே. அம்மா மத்த எல்லாரும் எங்க? எல்லாரும் ஒரே இடத்துலதான் இருக்காவ. மத்த பிள்ளைகள பாருங்களா எப்படி தா கூட ஒன்னா இருக்குன்னு. நீங்களும் மட்டும் தான் தருதலை கணங்கா சுத்திக்கிட்டு திரியிறிய சோவாரிக்கிட்டு. எம்மா நாங்களும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணோம். நல்லா வெயிட் பண்ணிய போட்டுக்கிட்டு வாடா. நானும் பயந்து போயிட்டேன். பொட்டை பிள்ளையில தொலைச்சிட்டு போனா கேவலம் இல்ல, எங்க அப்பனுக்கு எப்படி பதில் சொல்லன்னு எனக்கு ஒரு நிமிஷம் ஈரக்குள்ளையே நடுங்கி போச்சு. ஆமா வேற நம்ம வந்த இடத்துல பிள்ளை தொலைச்சிட்டா போக முடியும்? வா லட்சுமி, அவ்வளோ இழுத்துக்கிட்டு வா, போவோம் நாம. இங்க சுத்தி பார்த்தது காணும். எம்மா நீ சோனிக்கு ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானே? ஏன் போனு சுவிட்ச் ஆஃப்ல கிடக்கல? வாங்க பத்திராளியக்கு, அந்த பிள்ளைல அங்க பக்கத்துல இருக்க பார்க்ல இருக்கான். இப்பதான் பெரிய பொண்ணு உமால அங்க ஓடனாலுவே. போன் பண்ணி கேட்டதுக்கு அங்க நிக்கணும்னாலுவே. ஆமா இவ்வளவு தேடி அலைஞ்சதுல இந்த அந்த சந்தியா மட்டும்தான் கிடைச்சா. ஆமா அவட்ட கேட்டதுக்கு அவளும் அதை தான் சொன்னா. ஆமா நாங்கள் போய் தேடி பார்த்துட்டு அப்புறம் உடனே போன் அடிச்சோம். போன் அடிச்சதை நாங்க நிக்கணும்னா பெரிய பொண்ணுலாம் அங்க ஓடனாலுவே. சரி வாங்க, வேற உங்களுக்கு தான் நாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆமாக்கா வாங்க போவோம், பக்கத்துல தானே நடந்தே போயிடலாமா? அங்க போறதுக்கு ஃப்ரீன்னு தான் சொன்னாவ, டிக்கெட் கூட இல்லைன்னு. அதனாலதான் இந்த பிள்ளைல அங்க ஓடிட்டு போல இருக்கு. ஆமாக்கா என்ன இவ்வளவு கையில கொடுத்துக்கிட்டே அலையணும் போல இருக்கு.
சரி வாங்க வாங்க, சின்ன பிள்ளைல தானே. என்னதான் சின்ன பிள்ளைகளா இருந்தாலும் பாருங்கக்கா, உங்ககிட்ட பிள்ளைகள எவ்வளவு அழகா உங்க பின்னாடி வந்து நிக்குவே. அந்த பிள்ளைகளோட பத்தியெல்லாம் எப்படி ஓடிக்கிட்டு தெரியுதுவேன்னு. இருந்தாலும் கொஞ்சம் ஓவர் தாங்க. வந்த இடத்துல தெரியாத இடத்துல இப்படி ஓடிக்கிட்டு தெரியலாமா சொல்லுங்க. எனக்கெல்லாம் அந்த கோவத்துக்கு கையில அந்த நேரம் கிடைச்சிருந்தேன்னா வச்சு வெளுத்து எடுத்திருப்பேன். ஆமா, எனக்கே ஆத்திரம் அப்படிதான் வருது. சரி சரி, கோவப்படாதீங்க, வாங்க வாங்க நம்ம போவோம். பயிலும் உங்களை கூட்டிட்டு பஸ்ஸு கிட்ட வர சொன்னானுவேன். ஆ சரிக்கா, வாங்க அப்ப போவோம். பாரு, அவ்வளவும் பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி திருவிழாவுல காணாம போன பச்சை பிள்ளைகள மாதிரி முழிக்கத.
இப்படியா பிள்ளைகளெல்லாம் பண்ணுவிய? கொஞ்ச நேரத்தில் நாங்கள் பயந்துட்டோம் தெரியுமா?
எத்த நீங்க உடனே ஒரு போன் அடிச்சிருக்கலாம்ல. நானும் போன் கையில தான் வச்சிருப்பேன். காணுன்னதான் அந்த பதட்டத்துல ஒன்னும் ஓடல, கையும் ஓடல காலும் ஓடல. அதுக்கப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு. அதான் அதுக்கப்புறம் போன் அடிச்சான். அதுக்குள்ள உங்க அம்மா காடெல்லாம் போய் தேடுறதுக்கு ஓடிட்டாவ.
சரி சரி, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. சொல்லியாச்சுல அங்கே தான் இருக்கோன்னு. இனிமே போவோம். இந்த பயல்வெல்லாம் பஸ்ஸில் ஏற சொன்னானுவேன், இன்னொரு இடம் எங்கேயோ சுற்றி பார்க்க கூப்பிட்டு போகிறாங்களாம்.
ஆமா, இந்த இடத்துல போட்டோ எடுக்க மாதிரியான இடம் தான் நிறைய இருக்கு, பூ செடி கொடின்னு. ஏன்னா இது அப்புறமா வந்து பார்க்கலாம், நம்ம வேற இடம் சுத்தி பார்க்க போலான்னாவ. அதனால வாங்கடே சீக்கிரம் போவோம்.
ஐ, நம்ம வேற இடம் சுத்தி பார்க்க போறோமா அப்பா? நான் கூட இங்க தான் வந்து இனிமே அரை நாள் ஓட்டிடுவாங்களோன்னு நினைச்சேன். இங்க ஒண்ணுமே நமக்கு ஏத்த மாதிரி அட்வென்ச்சர்ஸா ஒண்ணுமே இல்லையேன்னு நினைச்சேன். ஐ ஜாலி ஜாலி. அடுத்து அப்ப நம்ம எங்க போறோம்?
தெரியல, அங்க போனாதான் தெரியும். சரி வாங்க போவோம்.
ஆமாம், உங்களுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காவ. வாங்க வாங்க, இனிமேலாவது இப்படி தனியாக போவாதீங்க சொல்லிட்டேன். அம்மா எல்லாரும் சேர்ந்து தான் போனோம்னா.
ஆ சரி தே.
சரி, இங்கேயும் நல்லா தான் இருந்துச்சு. ஏன் இங்கே சுற்றி பார்க்க வேண்டாங்க அவ்வளோ தெரில. நல்லா ஜாலியாக ஃபோட்டோ எடுக்கலாம்.
போட்டோ தானே சின்ன பொண்ணு, போற இடத்துல எடுத்துக்கிடலாம் விடு.
ஏய், இங்க இருந்து பார்த்தாலே அந்த லேக் தெரியுது, பாத்தீங்களா?
நீ அதை இப்பதான் பாக்கியாக்கும்.
இல்ல, அப்பதே பார்த்தேன், இப்பதான் சொல்லணும்னு தோணுச்சு.
ஏ பசங்களா, எல்லாரும் வந்தாச்சா?
ஆமா, எல்லாரும் பஸ்ல ஏறியாச்சு, நீங்களும் வாங்க.
ஆ இந்த வாரம்.
ஏ வாயாடி, உனக்கு கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, அங்க வா.
சரிப்பா, நாங்க போய் வண்டியில ஏறுறோம். ஏ பிள்ளைகளோட ஓடியாங்க.
ஆ, இந்த வாரம்.
வரமண்டே போல. மச்சான் தங்கச்சி மேல கை வைக்காதீங்க பாவம்.
டே டே எல்லாம் உங்களோட ஆள வாரதுல.
நைஸா ஓடிடுவோம், இல்லாட்டினா மண்டையிலே கொட்டி போடுவான் இவன்.
அத்தி ஓடிய நம்மளும் எஸ்கேப் ஆயிருவோம்.
ஐயோ கடவுளே, இவங்கெல்லாம் எங்க இருந்து வராங்கன்னே தெரியலையே. அண்ணே ரைட் ரைட், வண்டி எடுங்க கிளம்பலாம். ஒரு நாளைக்கு மூணு இடம் பிளான் பண்ணா கூட இன்னைக்கு நம்ம ஒரு மூணு இடம் போயிடணும்னு வைங்க, நாளைக்கு ஒரு மூணு இடம் தான் போக முடியும். அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்ப வேண்டியது தானே. அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணணும். இங்கதான் நம்ம போட்டிங் சீக்கிரமா முடிச்சிட்டோம்ல. நெக்ஸ்ட் பீக் பார்க்கா ஏதோ சொன்னா அங்க போயிட்டு அப்புறம் அங்கேயும் கடற்கடன்னு சுத்தி பார்த்துட்டு வந்தோம்னா அதுக்கப்புறமா வேற ஒரு ரெண்டு இடம் போயிட முடியாது சாயங்காலத்துக்குள்ள. டே அது எப்படிடா முடியும்? இடையில சாப்பாட்டுக்கு நம்ம எங்கேயாவது போய் சாப்பிட்டு தானே ஆகணும் ஹோட்டல்ல. இப்பே மணி பதினொன்றரை தாண்டுது. இன்னும் கொஞ்ச நேரத்துல உள்ள நம்ம போயிட்டு எல்லாம் சுத்தி பார்த்துட்டு எடுத்துட்டு வரதுக்குள்ள ரெண்டு மூணு ஆயிரும். அதுக்குள்ள நம்ம மறுபடியும் ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு எடுத்துட்டு ஒரு இடம் என்ன சுத்தி பார்த்துட்டு அப்புறம் இருக்கிறதுக்குள்ள நம்ம வீடு ரூமுக்கு போய் சேர்ற மாதிரி இருக்கும். அவ்வளவுதான் இன்னைக்கு பார்க்க முடியும். நாலஞ்சு இடம்லாம் இன்னைக்கெல்லாம் சுத்தி பார்க்கணும்னா வாய்ப்பே இல்லை.
ஆமா, சந்தோஷனே சொல்றது சரிதான். அப்புறம் ரெண்டு நாள் ட்ரிப்ல எப்படிடா ஃபுல்லா கவர் பண்றது? நாளைக்கு ஏதோ ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னா அந்த ஃபால்ஸுக்கு போற மாதிரி இருக்கும். வேற எங்க பிளான் பண்ணிருக்கான்னு தெரியல. சஞ்சய் கூப்பிட்டு கேட்டாதான் தெரியும். அவனை கூப்பிடு கூப்பிடுவோமா? இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், அப்புறமா கேட்டுக்கலாம். தம்பி நீங்க கிளியூர் ஃபால்ஸா சொல்றீங்க? ஆ ஆமாண்ணே, அதுதான் சொன்ன மாதிரி இருந்தது. இப்ப நம்ம பையன் அது இந்த டைம்ல தண்ணி கம்மியா தானே இருக்கும். சும்மா நீங்க பாத்துட்டு வர மாதிரியா இருந்தா அந்த இடம் ஓகே. நீங்க குளிக்கணும்னு பிளான் பண்ணனா அவ்வளவு தண்ணி வருமா என்னன்னு தெரியல, வெயில் காலம்ல. வேணா அந்த இடம் பார்க்க நல்லா இருக்கும். ஒரு லொகேஷனா நீங்க போயிட்டு ஒரு போட்டோ கிட்ட எடுத்துட்டு பார்த்துட்டு வர மாதிரி இருந்ததுன்னா அங்க போலாம்ப்பா. என்னென்ன இப்படி சொல்லிட்டியே? ஃபால்ஸ்னா நல்லா குளிச்சு ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சேன். ஃபால்ஸ் எல்லாம் சுத்தி சுத்தி ஒரு பத்து பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ள அங்கங்க இருக்கும்பா. குளிக்கிறதா இருந்தா ஏதோ ஒரு ஃபால்ஸ்ல போய் குளிக்கணும்னா குளிக்கலாம். ஆனா அங்க தண்ணி வந்து கம்மியா தான் வரும், பாத்துக்கங்க. சரிண்ணே போவோம்ல, நாளைக்கு நாளைக்கு பாத்துக்கலாம். இன்னைக்கு சுத்தி பார்க்குற இடத்த மட்டும் கவனிப்போம். ஆ சரிப்பா. இந்தா பீக் பார்க் வந்துருச்சு. உள்ள இருக்கவங்க எல்லாம் இறங்க ரெடி ஆகுங்க. பீக் பார்க் வந்துருச்சான். அண்ணே உள்ளே பார்க்கிங் இருக்கும்னு நினைக்கிறேன், பாருங்க. பார்க்கிங் சார்ஜஸ் எவ்வளோன்னு தெரியல. உள்ள போய் யாராவது விசாரிச்சுட்டு வரீங்களாப்பா? நீங்க உள்ள போங்கண்ணே, பாத்துக்கலாம். ம் சரிப்பா. எஸ்ஆர்டிக்கு எல்லாரையும் இங்கே இறங்க சொல்லுங்கப்பா. இங்க இருந்தே இறங்கி உள்ள சுத்தி பார்க்க போனா நல்லா இருக்கும்ல. அதுல போட்டோ எடுக்கிறவங்க போட்டோ எடுப்பாங்கல்ல. அதுவும் சரிதானே. இருங்க எல்லாரையும் இறங்க சொல்றேன். எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க, இறங்குங்க, இறங்கடா வந்தாச்சு. எல்லாரும் சீக்கிரம் இறங்கி வாங்க. டேய் வாங்க, நம்ம உள்ள போலாம். ஏய் இருடா, என் பொண்டாட்டிலாம் வரட்டும். வேற ஒத்தையில விட்டுட்டு போயிட்டானா அதுக்கு வேற சண்டை போடுவா. அது வேறயா?
டேய் டேய் இந்த இடம் அழகா இருக்குடா, என்ன இங்க வச்சு போட்டோ எடுங்கடா. நல்லா விங்ஸ்ல அப்படி பறக்குற மாதிரி இருக்கணும்.
மச்சான் அங்கேயே அப்படியே நில்லு, அப்படியே நான் போட்டோ எடுக்கேன் பாரு.
அழகா பின்னாடி அந்த ரெக்கெல்லாம் தெரியுற மாதிரி அழகா எடுல. யானா தானே எடுத்துறாத.
ஐயா ஃபியூச்சர்ல போட்டோகிராஃபர்டா, சூப்பரா எடுப்பேன்.
எல்லாம் எடுத்துட்டு சீக்கிரம் தூரம் நான் உள்ள எடுத்து நான் எடுக்கட்டும். கொஞ்சம் பொருடா, நான் எடுத்துக்கிறேன். எல்லாம் ஜெகமே அடுத்து இந்த கரடி பக்கத்துல.
ஆ ஏதாவது போஸ் கொடுல.
ஆ இப்படி எடுல, இது கேஷுவல் ஸ்டில்லா இருக்கும்.
ஆ right right. ஏய் சரண்யா அங்க பாருடி, கரடிங்க கரடிங்க பக்கத்துல நின்னே போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்குதுங்க.
எல்லாம் அவனை எடுத்தது போதும், என்னைய எடுல.
இருள எடுக்கேன் பொறுமையா. இங்கே எடுத்துட்டு நின்னா உள்ள சுத்தி பார்க்க போக வேண்டாமா? எல்லாரும் உள்ள போயாச்சு.
ம் அப்படியே எடு, அப்பதான் நல்லா கம்பீரமா இருக்கும்.
ம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
சரி அப்ப வாங்க போலாம்.
சரி நான் இருக்கிறேன், என்னையும் எடுங்கள.
அதுக்கு வேற அளவாரு, உள்ள எல்லாரும் போயிட்டாங்க, நேரம் ஆயிருச்சு. எல்லாம் கார்த்தி வா, நம்மளும் போவோம்.
அட பரதேசிங்களா, உங்களை போட்டோ எடுக்க வரைக்கும் என்னையும் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கழட்டி விட்டுட்டாடா போறீங்க. இருங்க உங்களை பாத்துக்கிடுறேன். எங்க இந்த இடமே அழகா இருக்குல்ல?
ஆமா, உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் ஆமாங்க.
அது எப்படி உனக்கு உள்ள சுத்தி பார்க்க போறதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸே பிடிச்சி போச்சா? அப்ப சரி பார்த்தாச்சு, கிளம்புவோமா வேற இடம்?
ஏங்க வெளியவே அழகா இருக்குன்னா உள்ள இன்னும் நல்லா இருக்கும்லன்னு சொல்ல வந்தேன்.
ஓ அப்படி. சரி சரி, டிக்கெட் வாங்க போயிருக்கானுங்க. டிக்கெட் வாங்கிட்டு வரட்டும், வந்ததும் உள்ள போவோம்னா.
ம் சரிங்க. எங்க இந்த கார் அழகா இருக்குல்ல?
என்ன அடுத்து கார் வேணுமோ? கார் வாங்க அளவுக்குலாம் இப்போதைக்கு எனக்கு வசதி பத்தாதுமா, கொஞ்சம் பொறு வாங்கலாம்னா.
ஒரு லோனை போட்டுனாலும் கார் வாங்கி தரேன், பொறுமையா இரு.
ஐயோ நீங்க வேறங்க, நான் சும்மா கேட்டேன். அதான் அழகா இருக்குல்லன்னு தான் சொன்னேன். அதுக்குன்னு உடனே இப்போ வாங்கி தாங்கன்னு கேட்டேனா?
இல்ல பொண்டாட்டி ஏதாவது அழகா இருக்குன்னு கேட்டா வாங்கி கேட்கறதா அர்த்தம்னாங்க, அதான் பார்த்தேன்.
எனக்கு கார்லாம் ஒன்றும் தேவையில்ல, உங்க கூட பைக்ல போறதே எனக்கு பிடிக்கும். நீங்க பைக்ல கூட்டிட்டு போங்க, அது போதும். கார்லன்னா நம்ம தள்ளி தள்ளி தனித்தனியா உட்காரணும். அப்படி வண்டியிலன்னா அப்படி கிடையாது, உங்க தோள் மேல கை போட்டு நல்லா பக்கத்துல உட்கார்ந்து வரலாம். அதனால எனக்கு பைக்கே போதும்.
அடே அப்பா புள்ள இருக்குது போ.
ம் அரைச்சா சொரிஞ்சிக்கங்க.
ஏன் நீ எனக்கு சொரிஞ்சு விட மாட்டியா?
ஐயே
என்னம்மா தங்கச்சி என்ன சொல்றான் என் மச்சான்?
அது ஒன்றும் இல்லைண்ணே, அவருக்கு முது வரைக்கும் தான் சொரிஞ்சு விடணுமா.
டேய் என்னடா சொல்ற? டேய் அவ சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காடா. மச்சான் வாங்க, டிக்கெட்லாம் எடுத்தாச்சு, உள்ள போலாம். ஆ வாயா சஞ்சய், எடுத்தாச்சு எல்லாருக்கும். எவ்வளவு ஒரு ஆளுக்கு ஃபீஸ்? இரநூறுபா மச்சான். ஓ சரி வாங்க உள்ள போலாம். அட என்ட்ரன்ஸே நல்லா தரமா இருக்க.
ஐயா ஆமா, உள்ள ஏதோ பூ தொங்குது பாருங்களேன், அழகா இருக்கு.
சரி வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
வாவ் செம்மையா இருக்கு. ஏதோ ஸ்டேஜ் டெக்கரேஷன் போட்ட மாதிரி அழகா பூத்து கிடக்குது இந்த பூவு. இது என்ன பூவுங்க?
யாருக்கு தெரியும், அழகா இருந்தா பார்த்து ரசிச்சுக்கிட வேண்டியதுதான்.
அப்படியே உண்மையாவே ஸ்டேஜ் டெக்கரேஷன் யூஸ் பண்ண மாதிரி அழகா இருக்கு.
என்ட்ரன்ஸே தாறு மாறு தக்காளி சோறு போ. உள்ள போய் பார்ப்போம் என்ன என்னெல்லாம் இருக்குன்னு.
அட ஆமாங்க, வாங்க வாங்க போவோம். ஐயோ எனக்கு இந்த இடத்த விட்டு வரதுக்கு மனசே இல்லையே.
நீ அப்ப இங்கே இரு, நாங்க உள்ள சுத்தி பார்க்க போறோம்.
ஆ அதெல்லாம் முடியாது, நானும் வருவேன்.
சரி அப்ப வா.
வாவ் செம்ம பிளேஸ் போ.
என்னடா பூ இது? பிச்சு போட்டு போயிருவோமா?
டேய் அங்க பூக்களை பறிக்காதிருன்னு அங்க போர்டு வச்சிருக்காங்களா, அதனால எந்த பூலையும் கை வச்சிடாத. இல்ல பூல எதுவும் கை வச்சு என்ன கையை உடச்சிருவோம் பாத்துக்கிடுங்க.
எவ்வா ஓய் என்ன கைய உடைச்சிருவியா? எங்க உட பாப்போம்.
இல்ல சதீஷ் நீ எதுவும் கோச்சிக்கிடாத, அவ அப்படிதான், நீ போ. ஏய் சரண்யா என்னடி இவனுங்களுக்கெல்லாம் பயப்படுறியா? ஏய் எதுக்கு வந்த இடத்துல வம்பு, அவனுங்க பாட்டுக்கு போறவனுங்களை எதுக்கு நீ சீண்டிட்டு இருக்க? நம்ம ஜாலியா என்ஜாய் பண்ணணும், சும்மா இப்படிலாம் வம்பு பண்ணக்கூடாது. இரு இவங்கள நான் எங்க அண்ணன் கிட்ட சொல்லி தரேன் பாரு.
ஆ சொல்லு பாப்பா, உங்க அண்ணன் என்ன பெரிய தக்காளி தொக்கா? அப்படியே சோத்துல போட்டு பசஞ்சு தின்னு விடுவான் அம்மா.
சி இன்டீசன்ட் ஃபெல்லோஸ், உங்ககிட்ட எல்லாம் பேசினா என்னோட இமேஜ் தான் டேமேஜ் ஆகும். வா சரண்யா போலாம், நாம ஒரு இடத்த கூட இவங்களால என்ஜாய் பண்ண முடிய மாட்டேங்குது. சரி வா, கொஞ்சம் கழிச்சுங்க வந்து போட்டோ எடுத்துக்கலாம், இப்போ நம்ம போவோம். ஆமா வா போலாம்.
பாருடா, இந்த குள்ள கத்திரிக்காய் எப்படி சீனை போட்டு போகுதுன்னு.
விடுறா விடுறா, பணக்கார திமிரு அப்படிதான் காட்டுவாங்க. சரி நம்ம நம்ம வேலையை பார்ப்போம் வாங்க.
ஆமா அங்க ஒரு ரெக்கை வச்சது இருக்குடா, அந்த ரெக்கைட்ட போய் போட்டோ எடுப்போம் வாங்க.
டேய் என்னைய போட்டோ எடுக்காம நீங்கள் மட்டும் போட்டோ எடுத்தீங்கன்னா போனுங்கனாலும் அடிச்சு உடச்சிருவேன். அம்மா
விடுறா மச்சான், அடுத்து உன்னைய வச்சுதான் முத போட்டோ எடுப்போம். வா வா போ.
அங்க பாரு சின்ன பொண்ணு எப்படி வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்கான்னு. எப்ப சின்ன பொண்ணு வாய்க்குள்ள ஈ கொசு கிசு எதுவும் பேர போது வாயை மூடி வச்சுக்கிட்டு பாரு.
அது இல்லவே, இந்த செடியில இலையே இல்லாம பூ மட்டும் எப்படி பூத்து தொங்குது பாரேன். ஏதோ திராட்சை கொத்து தொங்குற மாதிரி கொத்து கொத்தா தொங்குது பூவு. அழகா இருக்கு. எப்படி இது பிளாஸ்டிக்கா இருக்குமோ?
எப்ப சின்ன பொண்ணு பூல கை வைக்காத, பூவை யாரும் தொடக்கூடாதுன்னு அங்க போர்டு வச்சிருந்தாங்க.
பிளாஸ்டிக்லாம் இல்ல, ஒரிஜினல் தான். அங்க பக்கத்துல மேல கிரீன் லீஃப்லாம் தொங்குது பேரு.
ஆமா, இது கொடி மாதிரி படருது. என்ன கொஞ்சோல செடியை உடச்சிட்டு போயிருவோமா? எங்க வீட்லயும் இப்படி தொங்க விட்டா அழகா இருக்கும்.
செடியில கை வைக்காதவ, யாராவது பார்த்தானா கொன்னு விடுவாவ.
சரி வாங்க, அவ்வளோ ஒரு வழக்கம் போல ரெண்டு போட்டோ எடுத்துட்டு உள்ள போவோம். எல்லாரும் உள்ள போயாச்சு.
ஆமா, சீக்கிரமா சுத்தி பார்த்துட்டு அடுத்த இடம் போகணும்னாவ. அதனால சீக்கிரமா எல்லா இடமும் சுத்தி பார்க்கணும்.
இங்கே சுற்றி பார்த்ததுக்கு அப்புறம் ஹோட்டலுக்கு சாப்பிட தான் போகணுன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கேயாவது போவாங்களா இருக்கும். சரி, சீக்கிரம் ஃபோட்டோ எடு.